நிறைகுடம் எப்படி கனவில் தோன்றினால் என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கனவு பலன்களை பற்றி என்கிட்ட உடனுக்குடனே கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கடைசியில் நான் mobile number சென்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு WhatsAppல் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம போடுற லைவில் நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதே WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் போடும்போது லிங்க் அனுப்பப்படும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த நிறைகுடத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. நிறைகுடம் அப்படிங்கிறது நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் முக்கிய இடத்தை பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இது செழிப்பின், வளத்தின், நிறைவேற்றத்தின், பரிசுத்தத்தின் அடையாளமாக பார்க்கப்படுது. தமிழ் திருநாளில் வீட்டில் இல்லைன்னா கோயில்களில் நிறைகுடம் வைக்கப்படுது வழக்கமாக இருக்குது. கனவுல நிறைகுடம் தோன்றினா அது நம்ம மனதில் பிரதிபலிப்பாகவும் எதிர்காலத்தின் முன்னோட்டமாகவும் பார்க்கப்படுதுங்க. இதே வந்து கனவுகள் நம்ம நம்ம உள் உணர்வுகளின் நிலையை அறிய உதவுது. நம் மனதில் ஆழத்தில் உள்ள சிந்தனைகள், அவசரங்கள், உணர்வுகள் கனவுகளின் பிரதிபலிக்குது. நிறைகுடம் கனவில் தோன்றுவது நம்ம ஒரு விதமான ஆழமான எண்ணத்தில் அழைத்து செல்லும். இதனால் கனவுல நிறைகுடம் தோன்றும் பலன்களை நல்லாவே தெரிந்து கொள்வது முக்கியங்க. அதே மாதிரி செழிப்பு, வளம், அதாவது திரை நிறைகுடம் வந்து செழிப்பின் அடையாளமாக இருக்குது. கனவுல நிறைகுடம் தோன்றினா உங்கள் வாழ்க்கையில் செழிப்பு, வளம், நல்லதை குறிக்குதுங்க. இது பொருளாதார நிலையை மேம்படும் நேரத்தையும் குறிக்குதுங்க. நிறைகுடம் கனவுல தோன்றது அப்படிங்கிறது உங்கள் முயற்சிகளில், வேலைகளில் விரைவில் நிறைவேற விருப்பத்தை குறிக்கலாங்க. இது நீங்கள் எதிர்பார்த்த விளைவுகளை அடைவதற்கு உதவும் நேரமாக இருக்குதுங்க. நிறைகுடம் பரிசுத்தத்தின் அடையாளமாக இருக்கிறதுனால உங்கள் மனதில் சமாதானம், அமைதியை குறிக்குது. இது உங்களுக்கு உள்ள ஆவல்களையும் பயங்களையும் மனக்குழப்பங்களையும் தீர்க்க உதவுதுங்க. அதே மாதிரி கனவுல இந்த நிறைகுடம் தோன்றது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை குறிக்குதுங்க. இது நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் நல்ல மாற்றத்தை உணர அனுமதிக்குதுங்க. அதே மாதிரி இந்த நிறைகுடம் எப்படி தோன்றுனா என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கனவுல தண்ணீர் நிரம்பிய நிறைகுடம் தோன்றினா அது செழிப்பு, வளம், நலத்தை குறிக்குதுங்க. இது நீங்கள் எதிர்பாராத செல்வத்தை அடைவதற்கான நேரம் அப்படிங்கிறத குறிக்குதுங்க. அதே மாதிரி வெற்றி குடம், அதாவது இந்த வெறும் காலியாக இருக்கக்கூடிய குடம், அந்த மாதிரி குடம் வந்து தோன்றினா அது உங்கள் முயற்சிகள், வேலைகள் வெற்றி அடைவதற்கான நேரம் அப்படிங்கிறதையும், இது உங்கள் முயற்சிகள் மற்றும் கடின உழைப்பில் நல்ல விளைவுகள் தரும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது.
பரிசுத்த குடம் அப்படிங்கிறது நம்ம கனவுல தோன்றுனா அது உங்கள் மனதில் சமாதானம், அமைதியை குறிக்கக்கூடியது. இது உங்களுக்கு உள்ள பயங்களையும் ஆவல்களையும் மனக்குழப்பங்களையும் வந்து தீர்க்க உதவுதுங்க. அதே மாதிரி வந்து பூக்கள் நிரம்பிய பூ வந்து நிறைய இருக்கக்கூடிய ஒரு குடத்தை வந்து நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி, நலத்தை குறிக்குதுங்க. இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல தருணங்களை அடைவதற்கான நேரம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி நிறைகுடம் வந்து கனவுல தோன்றினதுக்கு அப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது கனவுல இந்த நிறைகுடம் வந்து தோன்றுச்சு அப்படின்னா அதோட நன்மைகளை அனுபவிக்க உங்களை தயார் செய்யுங்க அப்படிங்கிறதும், இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி கனவுல நிறைகுடம் தோன்றுறது அப்படிங்கிறது அது உங்கள் முயற்சிகள் மற்றும் வேலைகள் நிறைவேறவிருப்பதை குறிக்குதுங்க. புதிய முயற்சிகளை தொடங்க உங்களை தயார் செய்யுங்க. அதே மாதிரி கனவுல நிறைகுடம் தோன்றினா உங்கள் மனநிலையை சுத்தமாக, அமைதியாக, நிம்மதியாக வைத்திருக்க முயற்சி செய்யணும். தியானம், யோகா, சிரமமற்ற செயல்பாடுகளை பின்பற்றலாங்க. அதே மாதிரி கனவுல இந்த மாதிரி நிறைகுடம் தோன்றது அப்படிங்கிறது நல்ல செயல்களில் ஈடுபட உங்களை தயார் செய்யுங்க. இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல விளைவுகளை தருங்க. அதே மாதிரி அது மகிழ்ச்சியான தருணங்களையும் குறிக்குது. உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களோட நேரம் செலவிட முயற்சி செய்யுங்க. இது இந்த நிறைகுடம் கனவுல தோன்றும் போது உங்கள் கனவுகளை பதிவேற்று வைத்து கொள்ளுங்க. இது உங்கள் மனநிலையை அறிய உதவும். தியானம், யோகா மூலம் உங்கள் மனநிலையை சுத்தமாக வச்சுக்கொள்ள முடியும். நல்ல செயல்களில் ஈடுபட முயற்சியும் செய்யுங்க. இது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொண்டு வரும். உங்கள் கனவுகளின் அர்த்தங்களை மதித்து அதை பின்பற்ற முயற்சியும் செய்யுங்க. அதே மாதிரி இந்த நிறைகுடம் கனவுல தோன்றதற்கான முக்கியத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த நிறைகுடம் கனவுல தோன்றுவதற்கு நம்மை நாம் உள்ளளவில், அதாவது மனதளவில் அறியறதுக்கு உதவுது. நம்ம மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இது நமக்கு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் மற்றும் நம் மனநிலையை மேம்படுத்த உதவுது. நம்மோட கனவுகளை மதித்து அதனோட இணைந்து செயல்படுவதன் மூலம் நம் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றவும் முடியுங்க. அதே மாதிரி வந்து இந்த நிறைகுடம் நம்ம கனவுல வர்றதுனால என்னென்ன நன்மைகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் செழிப்பு, வளம், நல்லதை அடைவதற்கு நேரம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்கள் முயற்சிகள், வேலைகள் விரைவில் நிறைவேறும், நினைச்சதை அடைவீங்க. உங்கள் மனதில் சமாதானம், அமைதியெல்லாம் ஏற்படுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றமும் ஏற்படும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி வந்து கனவுல நிறைகுடம் தோன்றினா அது நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை செழிப்பத்தையும் தரக்கூடியது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களை நல்ல ஒரு மைண்ட் செட்டில் வச்சுருக்கிறது அப்படிங்கிறது அது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. அதனால் நிறைகுடம் உங்கள் கனவுல எந்த விதத்தில் வந்தாலும் ரொம்பவுமே நல்லதுங்க. இதே வந்து குறைகுடமாக வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களை நிதானித்து நீங்கள் செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க.
இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மா இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணியிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலிருந்து விடிய காலை மூணு மணி, அந்த மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணியிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.